ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட் கப்புக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த மெத்தடில் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிட்டு கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போது அந்த ஃப்ரண்ட் கப்பு வந்துட்டு கொஞ்சம் ஒரு அந்த ஷேப் வந்துட்டு மாறாமல் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த நிப்பிள் பாயிண்ட் வந்துட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணி நீங்கள் தைக்கும்போது கொஞ்சம் கூட தவறுதலே வராது. கப் ஷேப் கூட வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு அந்த ஃப்ரண்ட் டாட்டில் நம்ம சென்டரில் ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, அதனுடைய அலவன்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸுடைய அந்த கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக வந்துடும். வாங்க இப்போ நம்ம வந்துட்டு அதை எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். அந்த ஃப்ரண்ட் டாட்டில் ரெண்டு சைடும் வி மாதிரி கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த கேப்பில் நம்ம ஒன்றே கால் இன்ச்சு வந்துட்டு நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் ஒன்றே கால் இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணி நீங்கள் தைக்கும் போது அந்த ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அந்த சென்டரில் கோடு வந்திருக்கு இல்லையா, இது வந்துட்டு கரெக்டாக நீங்கள் ரெண்டரை இன்ச்சு வந்துட்டு நீங்கள் மார்க் பண்ணணும். கரெக்டாக பாருங்கள், இந்த சென்டரில் வரக்கூடிய கோடு வந்துட்டு கரெக்டாக நீங்கள் ரெண்டரை இன்ச்சஸ் வந்துட்டு நீங்கள் மார்க் பண்ணணும். இதனுடைய அலவன்ஸ் வந்துட்டு இது மட்டும்தான். இதை மட்டும் நீங்கள் வச்சுட்டு மார்க் பண்ணிட்டு நீங்கள் தைக்கும் போது அந்த கப்பு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு இந்த சென்டர் டாட் பிடிச்சதுக்கப்புறம் செகண்டாக வந்துட்டு நீங்கள் ஐப்பட்டி சைடு வரும் இல்லையா, அந்த டாட் வந்துட்டு நீங்கள் பிடிக்கணும். அது வந்துட்டு கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு வரணும். இதை வந்துட்டு நம்ம ப்ளவுஸ் அந்த ஐப்பட்டி சைடு ரெண்டு பாதியாக நம்ம மடித்தோம் அப்படின்னா சென்டர் பாயிண்ட் வந்துடும். அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் அந்த ரெண்டரை இன்ச்சு வந்துட்டு நீங்கள் ம தைக்கணும். இந்த மூணு இன்ச்சுக்கும் நடுவில் நமக்கு ரெண்டு இன்ச்சு கேப் வந்துட்டு இருக்கணும். அதுதான் நமக்கு அந்த நிப்பல் பாயிண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்துட்டு அந்த ரெண்டு இன்ச்சு கேப்பில் கரெக்டாக இருக்கணும் சென்டரில். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு அந்த கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு சென்டர் டாட்டு பிடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஐப்படி டாட்டு பிடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம வந்துட்டு அந்த ஆமூர் சைடு வரும் இல்லையா, அந்த டாட் வந்துட்டு பிடிக்கணும். அந்த டா இந்த ரெண்டு டாட்டையும் நம்ம பிடிச்சோன்னே நம்ம மடித்து போட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு அந்த டாட் வர மாதிரி அந்த வீவில் நமக்கு வந்துட்டு கிடைக்கும். அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக வந்துட்டு ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு வரைக்கும் நீங்கள் ஒரு அலவன்ஸ் வச்சு இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம மடித்து போட்டோம்னு பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வரும். அப்போது வந்துட்டு நீங்கள் அந்த சைடு ஒரு ஆஃப் இன்ச்சு வர மாதிரி அந்த லென்த் வந்துட்டு ஒரு ரெண்டே முக்கால் மூணு இன்ச்சு வரைக்கும் வரும். சில பேருக்கு ரெண்டரை இன்ச்சு தான் வரும். அந்த வந்துட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணாமல் சென்டரில் ஒரு ரெண்டு இன்ச்சு வர மாதிரி வந்துட்டு பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ ஐப்பட்டிலேருந்து இந்த சென்டர் டாட்டு பிடிக்கிறதுக்கு அதோடைய அலவன்ஸ் வந்துட்டு பாருங்கள், ரெண்டரை இன்ச்சு கரெக்டாக வந்துட்டு நம்ம மார்க் பண்ணணும். ப்ளஸ் கால் இன்ச்சு, இது எதுக்குன்னா நம்ம ஐப்பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காண்டி ஒரு கால் இன்ச்சு விட்டு கரெக்டாக ரெண்டே முக்கால் இன்ச்சு இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சென்டர் டாட் வந்து நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அது கரெக்டாக இருக்கும்.
இப்போ வந்துட்டு நம்ம சென்டர் டாட்டுடைய ஹைட் வந்துட்டு நம்ம கரெக்டாக எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிட்டு அந்த டாட்டு பிடிக்கும் போது நமக்கு ஷோல்ட்ரு வந்துட்டு முன்னாடி நமக்கு சரிஞ்சு வராது. கரெக்டாக ஒரு பதிமூன்றரை இன்ச்சு வந்துட்டு நீங்கள் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பதிமூன்றரை இன்ச்சில் மேலே ஒரு அரை இன்ச்சு போயிடும் நீங்கள் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி கீழே வந்துட்டு நம்ம பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கும் வந்துட்டு நமக்கு ஒரு அரை இன்ச்சு வந்துட்டு போயிடும். மீதி இருக்கக்கூடிய இன்ச்சு அந்த ஹைட்டு தான் வந்துட்டு நம்ம கப்பு ஷேப் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அதனால தான் டோட்டலாக வந்துட்டு நான் பதிமூன்றரை இன்ச்சு நீங்கள் வந்துட்டு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த மெத்தட் நீங்கள் பண்ணும்போது அந்த கப்புடைய லென்த் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு கரெக்டாக இருக்கனால நமக்கு ஷோல்ட்ரு வந்துட்டு வளையாது. அந்த கப் ஷேப் வந்துட்டு சில பேருக்கு தச்சு போட்டோன்னே ஷேப் வந்துட்டு கரெக்டாக இருக்காது, கீழே லைட்டாக வந்துட்டு சரிஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் பார்க்கறதுக்கே நல்லா ஒரு எடுப்பாக அந்த ஷேப்பில் வந்துட்டு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மெத்தடில் கரெக்டாக வந்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிட்டு நீங்கள் தைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த அலவன்ஸ்லாம் வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு ஒரு நோட்டில் வந்துட்டு எழுதி வச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் மார்க் பண்ணிட்டு நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணும்போது ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் அந்த கப் ஷேப்பில் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு லூஸ் விழுகாது. இப்போ சென்டரில் நீங்கள் ஒன்றே கால் இல்லாமல் ஒன்றரை இன்ச்சு அந்த மாதிரி வச்சு பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கப் ஷேப் வந்துட்டு கொஞ்சம் பெருசாயிரும். அதனால வந்துட்டு நமக்கு லூஸ் விழும். நீங்கள் ஒன்றே கால் இன்ச்சு நீங்கள் வச்சு நீங்கள் பிடிக்க போகும்போது அந்த கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கும். இப்போ நீங்கள் லென்த் வந்து நீங்கள் பதிமூன்றரை வைக்காமல் நீங்கள் ஒரு பதினாலரை இல்லைன்னா ஒரு பதினஞ்சரை இந்த மாதிரி நீங்கள் அதிகமாக வச்சுட்டிங்க அப்படின்னா ப்ளவுஸ் தச்சு முடிச்சோன்னே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்துட்டுலாம் கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக வந்துடும். அந்த கப் ஷேப்லாம் கரெக்டாக வந்துடும். பட் ஆனால் ஃப்ரண்டில் வந்துட்டு அந்த ஷேப் வந்துட்டு கீழே வந்து தொங்கிரும். அந்த ஷேப் வந்துட்டு பார்க்கறதுக்கு எடுப்பாக இருக்காது, கீழே வந்துட்டு நல்லா சரிஞ்சிரும். அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு சரிஞ்சிருது, அந்த கப் ஷேப் வந்துட்டு நேராக நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு காரணம் இதுதான். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த ஒரு ஃபார்முலாவை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்துட்டு மார்க் பண்ணி வச்சு பார்த்து நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ளவுஸே நீங்கள் தைக்கும் போது அவ்வளோ பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் வந்துட்டு அவ்வளோ அழகாக வரும் உங்களுக்கு. நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணிட்டு தைக்கிறீங்க அப்படிங்கும் போது நீங்கள் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைச்சி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் தைரியமாக நீங்கள் வெளியில் வாங்கி கூட நீங்கள் துணி தைச்சி கொடுக்கலாம். ப்ளவுஸ் ஷேப் தான் வந்துட்டு முக்கியமாக வந்துட்டு எல்லாருமே விருப்பப்படுறது அது மட்டும்தான். நிறைய பேர் இடத்துல ஏன் டைலர் கடையில் ஒவ்வொரு கடையாக கொடுத்து கொடுத்து ப்ளவுஸ் வந்துட்டு மாற்றுறாங்கன்னு தெரியுமா? இந்த கப் ஷேப்னால தான் வந்துட்டு மாற்றுறது. சில பேர் என்ன செஞ்சிருவாங்கன்னா ஆள் போட்டு தைக்கிறனால அந்த பாயிண்ட்லாம் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு மார்க் பண்ண மாட்டாங்க. மார்க் பண்ணாமல் அப்படியே அப்படியே வச்சுட்டு கரெக்டாக மடித்து தைக்கிறது. இந்த சென்டர் நாட்டோடைய ஹைட் எவ்வளோ தூரம் இருக்குது, நமக்கு ப்ளவுஸுடைய சைடில் வந்துட்டு நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட செக் பண்ணாமல் அந்த மாதிரி கரெக்டாக அந்த டாட் மேலேயே நம்ம தைச்சிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே தைச்சிட்டு அவசரத்துக்கு, ஏன்னா கடைக்கு வேலைக்கு வரவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ்க்கு இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபான்னு கொடுக்கும்போது பத்து ப்ளவுஸ் அடித்தா தான் அவங்க ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா சம்பாதிக்க முடியும். அதனால அவங்க சம்பாதிக்கிறதான் பார்ப்பாங்களே தவிர இந்த ஷேப்லாம் கரெக்டாக இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அக்யூரேட்டாக வந்துட்டு பார்க்க மாட்டாங்க. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தைச்சாங்க அப்படின்னா அவங்களால ஒரு நாளைக்கு ஒரு மூணு ப்ளவுஸ் தைக்கிறதே கஷ்டமாயிரும் இல்லையா? அதுக்காக தான் அவங்களையும் நம்ம வந்துட்டு குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுடைய வேலைக்காண்டி தானே அவங்க வந்திருக்காங்க. பர்ஃபெக்டாக ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து தைச்சா அவங்களால ஒரு மூணு ப்ளவுஸ் தான் தைக்க முடியும். ஒரு நாளைக்கு நூறுரூபா கூட அவங்களால சம்பாதிக்க முடியாது. அவங்களுடைய சூழ்நிலை வந்துட்டு அந்த மாதிரி. நீங்கள் வீட்டில் இதே மெத்தடில் நீங்கள் வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணி பாருங்கள். மார்க் பண்ணிவிட்டு இந்த இதே ஃபார்முலா யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் நீங்கள் ப்ளவுஸ் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்துட்டு உங்களுக்கு வேணும், ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா என்னுடைய கமெண்ட்ஸஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் கேளுங்க. வேறு எந்தெந்த மாதிரியான டவுட்லாம் இருக்குது இந்த ப்ளவுஸில் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதே நீங்கள் டுவெண்ட்டி எயிட் size blouse தைக்கிறீங்க, அவங்களுக்கு கப் ஷேப் வந்துட்டு ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்துட்டு ஒரு இன்ச்சு சென்டர் டாட் இருக்கு இல்லையா, அங்கே வந்து நீங்கள் ஒரு இன்ச்சு வந்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. சின்னதாக இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு இன்ச்சு பிடிக்கும் போது வந்துட்டு அந்த கப் ஷேப் சென்டரில் வந்து நமக்கு ரொம்ப லூஸ் விழுகாது. கரெக்டாக வந்துட்டு அந்த கப் ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்துட்டு இடம் கிடைக்கும். அதனால வந்துட்டு நம்ம ஒன்றே கால் இன்ச்சு பிடிக்கும் போது நமக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். மற்றபடி வந்துட்டு கொஞ்சம் குண்டாக இருக்காங்க, ரொம்ப பெருசாக இருக்காங்க பாருங்கள், ஒரு நாற்பத்தி நாலு சைஸ் ப்ளவுஸு அவங்களாம் ரொம்ப குண்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒன்றரை இன்ச் வந்துட்டு நீங்கள் பிடிக்கணும். அந்த ப்ளவுஸுடைய அலவன்ஸை எடுத்து பாருங்கள். ஐப்பட்டிலேருந்து அந்த சென்டர் டாட்டுக்கு எவ்வளோ தூரம் வந்துட்டு கேப் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப சத்தாக நல்லா குண்டாக இருக்கிறவங்க ஒரு மூணு இன்ச் வரைக்கும் கேப் வரும். அதனால நீங்கள் வந்துட்டு அந்த ப்ளவுஸை வந்துட்டு நீங்கள் விரித்து பார்த்து நீங்கள் வந்துட்டு இன்ச் டேப் வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஐபேட்லேருந்து அந்த சென்டர் டாட் வரைக்கும் எவ்வளோ அலவன்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கெலாம் வந்துட்டு எடுத்து பாருங்கள். ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப ஒல்லியாக உள்ளவங்களுக்குரிய ஃபார்முலாவும் அந்த ப்ளவுஸை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். ரொம்ப குண்டாக இருக்காங்க அப்படின்னா அதனுடைய ப்ளவுஸ்லேயும் வந்துட்டு நீங்கள் இன்ச் டேப் வச்சு நீங்கள் அளவு எடுக்கும் போது அதனுடைய ஃபார்முலா வந்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம். ஆனால் மற்றபடி மீதி இருக்கக்கூடிய ப்ளவுஸ் சைஸ்க்கு எல்லாமே வந்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மெஷர்மெண்ட் தான் வந்துட்டு ம வரும். அந்த சின்னதாக கப்பு இருக்கு இல்லையா, டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி எயிட் அந்த மாதிரி ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த ஃப்ரண்ட்டில் அந்த ஐபேட்லேருந்து வரக்கூடிய அந்த லென்த் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு உங்களுக்கு மாறும். ரெண்டரை இன்ச்சில் வந்துட்டு ஒரு ரெண்டே கால் இன்ச்சு மாதிரி இருக்கும். அந்த ப்ளவுஸில் வந்து நீங்கள் ஒரு இன்ச்சு டேப் வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு முழுமையாக தெரிஞ்சிருப்பீங்க, கற்றுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஃப்ரண்ட் சைடுடைய அந்த கப் ஷேப்க்குடைய ஃபார்முலா. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட அவங்களும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டும் நம்ம சேனலை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.